அன்பர்களே, இன்று ஏழாயிரம் பண்ணை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சங்கரன் கோயில் நெடுஞ்சாலையில் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏழாயிரம் பண்ணையில் உள்ளது. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்கர் கால பாணியில் கற்றளியாக உருவாக்கப்பட்ட திருக்கோவில் இது. பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்தில் வெண்மைக்குடி நாடு என்னும் உள்நாட்டு பிரிவிலே இந்த ஊர் அமைந்திருந்தது. விவசாய தொழிலை பிரதானமாக கொண்ட பகுதி ஆதலினால் இந்த ஊர் ஏழாயிரம் பண்ணை என பெயர் பெற்றது. நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்திலே இந்த ஊர் ஒரு பாளையமாக விளங்கியது. பாளையக்காரர்களின் அரண்மனை இன்றளவும் இங்கு ஊருக்கு நடுவே அமைந்துள்ளது. இந்த கோவில் இரு மூலவர், இரு அம்பாள், இரு தலவிருட்சம் என வித்தியாசமாக அமைந்துள்ளது. எனவே அடியார்கள் வேண்டும் ஒரு வரத்திற்கு இரண்டாக தந்து அருள்வாராம் இங்கு இருக்கிற காசி விஸ்வநாதர். இங்கு சிவாலயம் ஒன்றை கட்ட முடிவெடுத்த போது காசியிலிருந்து சாலகிராம லிங்கத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ய விரும்பினர். அதற்காக காசி சென்று லிங்கம் எடுத்து வர ஆட்களை அனுப்பி வைத்தனர். அவர்கள் திரும்புவதற்கு உள்ளாக கோவில் கட்டி முடிக்கப்பட்டமையினால் கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கப்பட்டு விட்டதால் காசியிலிருந்து லிங்கம் வருவதற்குள் வேறொரு லிங்கத்தை மூலவராக பிரதிஷ்டை செய்து விழாவை நடத்தினர். சில நாட்களிலேயே காசியிலிருந்து மன்னரின் ஆட்கள் லிங்க திருமேனியை எடுத்து வந்தனர். உடனே மன்னன் மந்திரிகளோடு ஆலோசித்து ஏற்கனவே பிரதிஷ்டை செய்யப்பெற்ற லிங்கத்தின் முன் காசி விஸ்வநாதரையும் பிரதிஷ்டை செய்தனர். முதலில் பிரதிஷ்டை செய்யப்பெற்ற லிங்கம் ஆவுடை இன்றி உள்ளது. அதனை சொக்கநாதர் என பக்தர்கள் அழைக்கிறார்கள். கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. நாற்புறமும் திருமதில்கள் உள்ளன. பிரதான வாயில் தாண்டியதும் பரந்த உள் சுற்று, கிழக்கு சுற்றிலே பலிபீடமும் நந்தி மண்டபமும் உள்ளது. அதனை அடுத்து முகமண்டபம். இங்கு திருப்பணி செய்த மன்னர்களின் சிலை உள்ளது. முகம் மண்டப வலப்பக்கம் கோ சோமநாதர் சன்னதி உள்ளது. திங்கட்கிழமைகளில் சோமநாதர் லோகேஸ்வரி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. முன் மண்டபத்தில் புராண இதிகாச புடைப்பு சிற்பங்கள் உள்ளன. முகமண்டபத்தின் இடப்புறம் விநாயகரும் வலப்புறம் விசாலாட்சி அம்மாள் சன்னதியும் உள்ளன. வலது கையில் நீலோத்பல மலரும் இடது கையை தொங்கவிட்டபடியும் எழுந்தருளியிருக்கிறார் விசாலாட்சி அம்பாள். மகப்பேறளிக்கும் மகத்தான சக்தி கொண்டவள் இவள். மகப்பேறு வேண்டி இங்கு வரம் கேட்கும் பக்தர்களுக்கு விஸ்வநாதர் சன்னதியில் பூஜிக்கப்பெற்ற நெல்லி மற்றும் எலுமிச்சம்பழம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கணவன் மனைவி இருவரும் சாறெடுத்து பருகி செல்கின்றனர். பின்னர் கோரிக்கை வைக்கும் பக்தர்கள் தரும் பாசி பயரை ஈரத் துணியில் வைத்து அம்பாள் சேலையோடு சேர்த்து கட்டி அங்கே பூஜிக்கின்றனர். இரு நாட்களில் முளைவிட்ட அந்த பயரை பக்தர்களுக்கு உண்ண கொடுக்கின்றனர். அவர்களுக்கு விரைவிலேயே மகப்பேறு கிடைத்து விடுவதாக நம்பிக்கை. அம்பாள் சன்னதி எதிரே தீர்த்த கிணறு உள்ளது. அர்த்த மண்டப வாயிலிலே விநாயகரும் பாலசுப்பிரமணியரும் உள்ளனர். கருவறையில் விஸ்வநாதர் சிறிய உருவாகவும் சொக்கநாதர் பெரிய உருவாகவும் உள்ளார்கள். தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை உள்ளனர். உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, ஐயப்பன், வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணியர், காலபைரவர், சனீஸ்வரர், நவகிரகம், சூரியன், சந்திரன், அதிகார நந்தி, ஆஞ்சநேயர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. கோவிலின் தெற்கே தெப்பக்குளம் உள்ளது. தலமரம் இரட்டை வில்வமரம். தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், திருக்கல்யாண விழா, ஆணி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், வளைகாப்பு விழா, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம், திருவாதிரை, தைப்பொங்கல், பங்குனி உத்திரம் மற்றும் பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி என பல விழாக்கள் நடைபெறுகின்றன. உள்ளன்போடு வேண்டியதை வேண்டியபடி நல்கும் ஏழாயிரம் பண்ணை ஸ்ரீ விசாலாட்சி உடனாய ஸ்ரீ காசி விஸ்வநாதரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.